மகளே, இந்த ஆடியோ கேளுங்க.
முத்து ரெடியா இருக்கான்னு சொன்னது பிரச்சனை இல்ல. சௌந்தர்யா வந்து ஜாக்லின் பார்த்தா ரெடியா இருக்க மாதிரி தெரியல அப்படின்றது தான்.
இப்போ ஜாக்லின் வந்து வெளியேறினாங்கல்ல, அதுக்கு முக்கியமான கார் யாருன்னு தெரியுமா? இந்த முத்துக்குமரன் பிஆர்னா வர்ஷினி தான். வர்ஷினி தான் ஜாக்லினை ஃபுல்லாக ப்ரோக்கிங் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தது. அதனால தான் என்ன பண்ணுது, ஜாக்லின் போய் எடுக்க போயிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ அம்பலமாகி விட்டது. அதாவது இந்த கான்வர்சேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வர்ஷினி அப்படிங்கிற கோமாளி என்ன சொல்லுதுன்னா, முத்துக்குமரன் வந்து இந்த பணப்பெட்டி எடுக்க ரெடியாக இருக்கார், அதே மாதிரி ரயான் வந்து ரெடியாக இருக்கார், ஆனால் ஜாக்லின் வந்து ரெடியே இல்லை, சௌந்தர்யா வந்து ரெடியாக ஆகலை, அவங்க வந்து அப்படியே நம்மளாம் என்னத்தை எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி ப்ரோக்கிங் வந்து பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்போது ஜாக்லின் வந்து ஒரு 100 நாள் உழைப்பு போட்டு அந்த வீட்டுக்குள்ளே இருக்காங்க. அதே மாதிரி சௌந்தர்யா ஒரு 100 நாள் உழைப்பு போட்டு அந்த வீட்டுக்குள்ளே இருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசுறது இருக்குல்ல, அவங்கள வந்து ப்ரோக்கிங் பண்ணுறது இருக்குல்ல, நீ எல்லாம் பெட்டி எடுக்க மாட்டே, எடுக்க மாட்டே, நீ எல்லாம் பெட்டி எடுக்க வந்து தயாராகவே இல்லை, நீ எல்லாம் வந்து இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டா அப்படிங்கிற மாதிரி அந்த குத்தி குத்தி காமிக்கிறது. இதுதான் வந்து இந்த முத்துக்குமரன் பிஆரோட வேலை. இதை நல்லா ஜாக்லின் ஃபேன்ஸ் வந்து புரிஞ்சுங்க. ஜாக்லின் ஃபேன்ஸ் வந்து இந்த வாரம் நீங்கள் ஓட்டு போடுவீங்க. ஓட்டு போடும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சுங்க. ஃபஸ்ட்டு இந்த முத்துக்குமரன் பிஆர் டீம் வந்து ஃபேட்மேனாக இருக்கட்டும், அதே மாதிரி வர்ஷினியாக இருக்கட்டும், சாசனாவாக இருக்கட்டும், சுனிதாவாக இருக்கட்டும், என்ன பண்ணாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சௌந்தர்யா வந்து கெட்டதாக சொல்லிட்டு இருந்தாங்க, சௌந்தர்யா பிஆர் டீம் இருக்கா அப்படி இருக்குன்னு. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சௌந்தர்யா வந்து நல்ல பொண்ணு, ஆனால் வந்து ஜாக்லின் தான் கெட்ட பொண்ணு அப்படிங்கிற மாதிரி மாற்றுறாங்க. புரியுதுங்களா? அவங்க டார்கெட் வந்து 2 பேர் தான், சௌந்தர்யாவும் ஜாக்லினை அடித்து வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான். அதில் என்ன ஆகுது, இப்போ முத்துக்குமரனை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவங்க 2 பேர்த்த வீழ்த்தணும்னு நினச்சவங்க அதில் வந்து அந்த ட்ராப்பு தான். இது வந்து ட்ராப்புங்க. ஜாக்லினே சௌந்தர்யா வீழ்த்தணும் அப்படிங்கிற வச்ச ட்ராப்பு. இவங்கெல்லாம் நம்மளை இப்படி சொல்கிறாங்களே, நம்ம கண்டிப்பாக அதில் ஜெயிக்கணுமே அப்படிங்கிற ஒரு வெறி வரும் இல்லையா? என்னடா இவ வந்து சொல்கிறா, முத்து ரெடியாக இருக்காங்கிற, ரயான் ரெடியாக இருக்காங்க, நம்மளால் முடியாது முடியாதுங்கிறாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு இதுதான். பார்த்துங்க மக்களே, முத்துக்குமரன் பிஆர் டீம் வந்து வீட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு செயல்படுறாங்கன்னு பாருங்கள். கடைசி வாரம் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுறீங்களோ ஓட்டு போடுங்க. நான் சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன் ஜாக்லின் ஃபேன்ஸை. ஆனால் பார்த்துங்க, நீங்கள் ஒரு உங்கள் நீங்கள் நேசித்த ஒருத்தவங்களை வீழ்த்த ஒரு டீம் எப்படி வேலை செஞ்சுருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்த்துங்க. அது Muthukumaran PR team head Batman வந்து ஜாக்லினை பற்றி என்னென்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு உங்கள் முடிவை வந்து பாட்டுங்க. இது ஜாக்லின் வெளியேறினதுக்கு முக்கியமான காரணமே என்னை கேட்டால் முத்துவோட பிஆர் டீம் தாங்க. ஆதாரத்தோடு நான் சொல்லியிருக்கேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.